அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயிலில் நடைபெற இருக்கிற 2024ஆம் ஆண்டிற்கான ஆனி ஊஞ்சல் உற்சவம் நிகழ்வு பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலோட ஆனி ஊஞ்சல் திருவிழா 2024ஆம் வருடம் ஜூன் மாதம் 12ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரைக்கும் நடைபெற உள்ளது. நாள்தோறும் நடைபெறக்கூடிய சாயரட்சை பூஜைக்கு பிறகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் நூறுகால் மண்டபத்தில் ஊஞ்சல்ல எழுந்தருள்வாங்க. இதையடுத்து மாணிக்கவாசக பெருமானோட திருவாசக திருப்பொன்னூஞ்சல் பதிகம் ஓதப்படுது. நாகசுர கலைஞர்கள் 9 வகையான ராகத்துல இந்த பதிகங்களை இசைத்த பின்னர் மகா தீபாராதனை நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமல்லாம முப்பழ அபிஷேகம் எப்பொழுது நடைபெறும்னு பார்த்தா ஆனி மாத பௌர்ணமி நாளில் ஜூன் மாதம் 21ஆம் தேதியன்று உச்சிக்கால வேளையின் பொழுது சொக்கநாத பெருமானுக்கு மா, பலா, வாழை ஆகிய முக்கனிகளோட சாற்றை கொண்டு அபிஷேகம் நடைபெற உள்ளதுங்கிற தகவலையும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஊஞ்சல் உற்சவம் நடைபெறக்கூடிய நாட்கள்ல உபய திருக்கல்யாணம், தங்கரத உலா ஆகிய நிகழ்வுகள் நடைபெறாது அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயிலில் நடைபெற இருக்கிற ஊஞ்சல் உற்சவ திருவிழாவில் நாமும் கலந்து கொண்டு இறைவனது அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.